வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. நடிகர் விஜய் அவர்கள் அண்ட் நடிகர் அஜித் அவர்கள் ரெண்டு பேரோட அடுத்தடுத்த வீடியோக்கள் இணையம் முழுக்க பயங்கரமா ஆக்கிரமிச்சிருக்குங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். கோட் இந்த படத்தோட ஷூட்டிங்காக இந்த படக்குழு கேரளாவுக்கு போயிருக்க விஷயம் கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒண்ணுதான். கேரள ரசிகர்கள் காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா காவலனுக்கு பிற்பாடு விஜய் சார் இங்கே ஷூட்டிங்க்கு வரல, வந்தார்னா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க எதிர்பார்ப்புக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தான் விஜய் அவர்களோட இந்த பயணம் அமைஞ்சிருக்கு. என்ன ரெஸ்பான்ஸ்! அவர் அந்த சார்ட்டர்ட் பிளேனில் போயிட்டு இறங்கி அதுக்கப்புறம் கேரளாவுக்குள்ள நுழையறதுக்குள்ள ஒரு வழி ஆயிட்டாருங்க. அந்த சாலைகளை பிடிக்கிறதுக்குள்ள அவ்வளோ மாசான ஒரு க்ரௌடு. மோகன்லால் மம்முட்டிக்கு எந்த அளவுக்கு கூடுவாங்களோ அதை விட மேலே செம க்ரௌடு அங்கே. அந்த ஷூட்டிங் அந்த இடத்துல பிளான் பண்ண மாதிரி இப்போ போயிட்டு இருக்கு. ஆக்சுவலாக சென்னை சேப்பாக்கம் கிரவுண்ட் இருக்குல்ல, இதைத்தான் முதல்ல படக்குழு கேட்டிருக்காங்க போல இருக்கு ஷூட்டிங்காக. ஆனால் இப்போ ஐபிஎல் ஆரம்பிக்கிறது, ஃபர்ஸ்ட் மேட்ச் அங்கே தானே, ஸோ அதனால அந்த கிரவுண்டு கிடைக்கல போல இருக்கு. இதுக்கப்புறம் தான் கேரளாவுக்கு போயிட்டு இவங்க ஒரு கோரிக்கை முன் வச்சு அதுக்கப்புறம் ஷூட்டிங் நடத்த எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுச்சுங்க. ஸோ அதனோட நீட்சியாக தான் இந்த டீம் அங்கே போயிருக்காங்க. ட்ரிவாண்ட்ரம் முழுக்கவே விஜய் சார் அவர்களோட ரசிகர்கள் செம்ம கொண்டாட்டம். ஏர்போர்ட்ல ஒரு வந்து இறங்கி அதுக்கப்புறம் இருந்த செலிப்ரேஷன் இருக்குல்ல, அது இதோட ஓயலை என்ன அதிகரிச்சிட்டு இருக்கு. அவர் எங்கெங்கெல்லாம் இருக்காருன்னு செய்தி வெளியே வருதோ உடனே எல்லாம் கிளம்பி அங்கே போயிடுறாங்க. இதுக்கு மத்தியில ரசிகர்களோட வரத்து ரொம்ப ஹெவியா இருக்கிறத விஜய் சார் அவர்களோட காதுகளுக்கும் செய்தியா கொண்டு போறாங்க. அவரும் வெளியே வராரு ரசிகர்களை சந்திக்கிறதுக்காக. எஸ், பெருசா புரோட்டோகால் எதுவும் இல்லை, வந்தா அப்படி ரசிகர்களை சந்திச்சா அப்படி சில விஷயங்களை பேசினாரு. அவர் பேசின விஷயங்களை கேட்கறதுக்கு முன்னாடி நைட்டும் சரி பகல்லையும் சரிங்க, அங்க செம்ம க்ரௌடு எப்பவுமே சூழ்ந்து நிக்குது. அந்த க்ரௌடை முதல்ல பார்த்துட்டு வந்துருங்களா. சேச்சி சேட்டன் மாறி அப்படின்னு சொல்லி தான் தன்னோட உரையை விஜய் அவர்கள், நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான விஜய் அவர்கள் ஆரம்பிச்சாங்க. ஓணம் பண்டிகை அப்ப நீங்க எந்த அளவுக்கு மகிழ்ச்சியா இருந்திருப்பீங்க, அதே மகிழ்ச்சியை இப்போ உங்க முகத்துல என்னால பார்க்க முடியுது. நீங்க மகிழ்ச்சியா இருக்கிறத பாக்குறப்ப எனக்கு மகிழ்ச்சி பிறகுது. தமிழ்நாட்டுல நண்பா நண்பி மாதிரி நீங்களும் வேற லெவலுங்க அப்படின்னு விஜய் சார் அத்தனை பேர் மத்தியில அந்த வாகனம் மேல ஏறி நின்னபடியே மைக்ல பேசியிருந்தாரு.
ചേച്ചി, ചേട്ടന്മാർ, എന്റെ അമ്മമാർ, உங்க எல்லாரையும் காணுனதில் ஒருபாடு ஒருபாடு சந்தோஷங்கள். உங்க பண்டிகை மகாபலி வருண ஓணம் போல் ഈ ദിവസം ഞാൻ സന്തോഷിക്കണം നന്ദി. அதாவது என்ன சொல்ல வரேன்னா, உங்க ஓணம் பண்டிகையில நீங்க எவ்வளவு சந்தோஷமா இருப்பீங்களோ அதே அளவுக்கு சந்தோஷம் உங்க எல்லாரையும் முகத்தையும் பார்க்கும் போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குங்க. எல்லாருக்கும் கோடான கோடி நன்றிகள். தமிழ்நாட்டுல என்னுடைய நண்பா நண்பிகள் மாதிரியே நீங்களும் வேற லெவலுங்க. Thank you. உங்க அன்புக்கு மறுபடியும் சொல்றேன், கோடான கோடி நன்றிகள். Thank you.
இப்போதைக்கு இணையம் முழுக்கவே பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கிறது இந்த ஒரு புகைப்படம் தான். வீடியோ ஒரு கதையும் காட்டுறேன். என்னன்னா, இவங்க குடும்பமே விஜய் சாரோட ஃபேன்ஸ் போல இருக்குங்க. அந்த குழந்தையோட குடும்பமே, அந்த குழந்தைய அந்த பேரண்ட்ஸ் விஜய் சார்கிட்ட அப்படி கொடுக்குறாங்க, சார் சார் ப்ளீஸ் சார், என் குழந்தைய ஃபேன்ஸ் சார் அதுன்னு சொல்லிட்டு விஜய் சார் அந்த குழந்தைய தூக்கின கையோடு அங்கே ஃபுல்லாக கேமராஸ் ஆன் ஆகுதுங்க. ஏ ஆல்ரெடி ஒரு இருக்கிற இடம்லாம் கேமரா ஆனில் தான் இருக்கும். இந்த காட்சி எப்போ பல பேர் அங்கேருந்து எப்பா லக்கியஸ்ட் கிட்டுப்பா இப்போதைக்கு. ஏன்னா விஜய் சாரை நெருங்குறதே ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளோ மாசான க்ரௌடை தாண்டி அந்த குழந்தை விஜய் சாரோட இடுப்புல வரைக்கும் ஏறி அமர்ந்திருக்குன்னா லக்கியஸ்ட் கிட் அது இதுன்னு பல பேர் அந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க.
അണ്ണാ, thank you so much. ഉമ്മ കൊടുത്തോ, ഉമ്മ കൊടുത്തോ, അങ്കിൾ ഉമ്മ കൊടുത്തോ. പറയ്.
ഭയങ്കര ഇഷ്ടമാന്ന് പറയും.
இதுக்கு மத்தியில் விஜய் சார் அவர்கள் நடித்த அந்த லியோ படம் இருக்குல்ல, இந்த படத்தோட ப்ரொமோஷன் சார்ந்து அவரோட கேரள ரசிகர் ஒருத்தர் ஒரு கிரியேஷனை நிகழ்த்தியிருக்காருங்க. அந்த விஷயத்தை அவரே அங்கே சொல்கிற அப்படி விஜய் சார் கிட்ட, சார் இது போல லியோ ப்ரொமோஷனுக்கு பண்ண சார், அண்ணா அண்ணான்ற மாதிரிலாம் அங்கே ஃபுல்லாக குரலை எழும்பிக்கிட்டே இருக்கு. அதே விஜய் அவர்களும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு அதில் அவரோட ஆட்டோகிராஃப் வேணும்னு அந்த ரசிகர்கள் கேட்குறாங்க. அவரும் போட்டு கொடுத்துருந்தாரு.
லியோ ப்ரொமோஷன் அண்ணா, ஃபுல்லா பாருங்க அண்ணா, ஆட்டோகிராஃப் போடுங்க அண்ணா.
ஏர்போர்ட்லேருந்து கிளம்புன விஜய் அவர்களோட காரை அந்த நேரத்தில் ஃபாலோ பண்ணது வேற. ஆனால் இப்போ ஒரு ஷூட்டிங்காக கிளம்புவார் பார்த்தீங்களா காரில், அந்த நேரத்துலையும் ரசிகர்கள் விட்டுற மாதிரி தெரியல, தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இவர் எங்கே தான் இருக்காருன்னு கண்டுபிடிக்கிறதையே இவரோட கேரள ரசிகர்கள்லாம் முழு நேர வேலையை வச்சுட்டு இருக்காங்க போல இருக்கு. இவரோட காரை இப்போ வழக்கம் போல கிளம்புச்சிங்க. பின்னாடி வந்தாங்க போகிற கூட்டமாக ஃபுல்லாக வாகனங்கள் இயக்கினபடியே அவ்வளோ க்ரௌட் அங்கேயும். உங்களுக்கு எவ்வளோ பிடிச்ச நடிகராகனா இருக்கட்டும், மற்றபடி அரசியல் தலைவர்களாக கூட இருக்கட்டுமே, உங்கள் உயிர் உங்களுக்கு முக்கியம். ஸோ பாதுகாப்போடு வாகனங்களை இயக்குங்க, அது இந்த நேரத்தில் சொல்லிடுறேன். இதுக்கு மத்தியில் இன்னொரு வீடியோ பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. ஒரு ரசிகை ஒருத்தவங்க கையில மாலையோடு காத்துக்கிட்டு இருக்காங்க அவ்வளோ மாசான அந்த க்ரௌடில். விஜய் சார் வந்தானே கண்டிப்பாக ஒரு கழுத்தில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதே விஜய் சார் அவர்களை தூரத்துல இருந்து பார்த்துட்டு இருக்காரு. அவர் அங்கிருந்து குடு குடு குடுன்னு ஓடி வந்து அந்த ரசிகை கிட்ட இருந்து மாலையை வாங்கிட்டு, இதெல்லாம் பயங்கரமா இருந்துச்சு அந்த மூமெண்ட்லாம். இப்படி பல விஷயங்கள் கேரளால அடுத்தடுத்து அரங்கேறிக்கிட்டே இருக்கு. பொதுவாக விஜய் சார் சார்ந்து ஒரு சின்ன அப்டேட் அவரோட படம் சார்ந்து வந்தாலே இணையம் முழுக்கவே தெரிக்க விட்டுருவாங்க. அது குறிப்பாக எக்ஸ்தலத்தில். இப்போ தினமும் பத்து வீடியோ இருபது வீடியோன்னு இவர் சார்ந்து ஒன்று ஒன்றா வெளியே வந்துட்டு இருக்கா, பின்ன என்ன ஆகும் சமூக வலைதளங்களோட நிலைமை. விஜய் சாரோட ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு இதே நேரம். அஜித் சாரும் விதிவிலக்கலைங்க, அவர் சார்ந்த வீடியோஸும் ஒன்று ஒன்றா வெளியே வந்துகிட்டு இருக்கு. அதுவும் இந்த போனஸாக பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வீடியோஸ்லாம் வெளியே வந்துட்டு இருக்கு ஒரே நேரத்தில். ஒருத்தருக்கு அஜித் அவர்கள் இந்த பைக்கை இயக்குற விஷயம் இருக்குல்ல, இதை ஃபுல்லாக டீச் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு இதுவும் இப்போ. அதுவும் ஏகே வாத்தி கம்மிங் அப்படின்ட்டு தான் பல பேரும் அஜித் ரசிகர்கள் பல பேரும் இந்த வீடியோவை வேற லெவலில் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த வீடியோவோட ஒரு ஹைலைட்டான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க. நல்லா ஸ்டைலிஷாக நம்ம ஏகே ஸ்னூக்கர் விளையாடுறதும், அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி செஞ்சு கொடுக்குறதும், ஏகே பிரியாணி ஃபேமஸ் ஆச்சு, அவரே கையால் பிரியாணி செஞ்சு கொடுக்குறதும் இந்த வீடியோ இப்போ பயங்கரமாக ஷேர் ஆகிட்டு இருக்கு.
Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make. Yo, I got a lot of shit to say, so I'ma do this every day. I'll be writing things until I'm fucking buried in my grave. Six feet deep under, but my body won't decay. Cause my messages are timeless, so they'll put them on display. Oh yeah, I rap with a certainty, I have a sense of urgency. A message for eternity, for everyone internally. I had some people burning me, but now they fucking learn to see I ain't the one to fuck with, now they looking nervously. And I don't really care what you think of me respectfully. You can kick
Good bad ugly இந்த டைட்டில் வெளியானதுலேருந்து அஜித் ஃபீவர் இன்னும் ஹெவியாக போயிடுச்சு அடுத்த லெவலுக்கு. Vidaamuyarchi ஃபீவர்லேருந்து ரசிகர்கள் எல்லாருமே அப்படியே குட் பேட் அக்லிக்கு போயிட்டாங்க. இந்த நேரத்தில் பிரபல ஓவியரான செல்வம் அவர்கள் இருக்காங்களே, நல்ல திறமசாலிங்க. ஓவியம் வரைகிறதுல சும்மா பேனா பென்சில் மட்டும் கிடையாது, கையில் கிடைக்கிற மற்ற சில விஷயங்களை வச்சும் அந்த பொருட்களை வச்சும் பர்ஃபெக்டாக ஓவியங்களை வரைகிறா. அப்படி ஓவியர் செல்வம் அவர்கள் ஏகேவை இப்போ வரைஞ்சிருக்காரு. அவ்வளோ தத்ரூபமாக இருக்கு. பேனா பென்சில கிடையாது, தீப்பந்த மாதிரி ஒன்று வச்சிருக்காருங்க, அதை வாயில வச்சுக்கிட்டு வரைஞ்சிருக்காரு. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். பொதுவாக இந்த அரசியல்வாதிகளுக்கு இருக்க பெரிய டாஸ்க் என்ன தெரியுமா? கூட்டம் கூட்டுறது. ஒரு மாநாடு நடந்தாலோ இல்லைன்னா பரப்புரை காலத்துக்கு அவங்க போறாங்க அப்படின்னாலும் கூட்டம் அப்படி இருக்கணும். அந்த கூட்டத்தை வச்சுதான் வாக்கு வங்கி நமக்கு எந்த அளவுக்கு பெருசாக வாய்ப்பு இருக்கு, இந்த எலெக்ஷனை முன்னிட்டு மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு நமக்கு வரவேற்பு இருக்கு, அப்படி இப்படின்னு எல்லா விஷயங்களையும் அவங்க கணக்கீடு பண்ணுவாங்க. ஆனா விஜய் அவர்களுக்கு இந்த தலைவலி இருக்காது போல இருக்குங்க. சும்மா ஒரு வெளியே ஒரு இடத்துக்கு வராருனாலே தெரிஞ்சு போயிடுச்சு, மினிமம் நூறு பேர் அங்கே கேரண்டியாக கூடிடுறாங்க. ஸோ இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை ஒட்டி பிரச்சார காலத்துக்கெல்லாம் வராருன்னா யோசிச்சு பாருங்க எந்த அளவுக்கு கூட்டம் மிதமிஞ்சி இருக்கும்னு சொல்லிட்டு.
ஸோ இவருக்கான கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் இவரை அழைப்பு விடுத்து வாங்க, நீங்கள் வந்தே ஆகணும், இல்லைன்னா நான் வரமாட்டேன்ற மாதிரிலாம் கூட்டுற கூட்டம் கிடையாது, கூடுற கூட்டமாக தான் இருந்துட்டு இருக்கு. ஆனால் கூட்டம் சேர்த்த எல்லாராலையுமே அந்த அரியணையை பிடிக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா இதுக்கான பதில் உங்ககிட்டயே இருக்கும். அரசியலுக்கு வந்துட்டா அப்படி விமர்சனங்கள் எல்லாத்தையும் ஊடகங்கள் இதுக்கப்புறம் வைக்க தான் போகிறாங்க, எந்த மாற்று கருத்தாலும் இன்க்ளூடிங் நம்மளும் சேர்த்து தான். பட் இந்த கூடின கூட்டங்கள் வாக்குகளாக மாறுதான்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். அரியணை கனவு விஜய் அவர்களுக்கு எவ்வளோ ஆண்டுகளை நிறைவேறுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.